வணக்கம்ப்பா. இன்றைக்கி மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். காலையிலே மீன் வாங்க போனதுனால மீன் கழிவு இவ்வளோ தான் கிடச்சிது. அரை கிலோ இருக்கும். 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். வீட்டில் சின்ன பழம் தான் இருந்தது. அரை கிலோ மீனுக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை, இந்த அளவுக்கு முருங்கைக்கீரை, இவ்வளவும் நம்ம ஒன்றா கலந்து வச்சா நம்ம 35 நாள் 45 நாள் நமக்கு மீன் அமிலம் கிடைக்கும். இப்போ முதல்ல 2 பழத்தை பிசைஞ்சு இதில் உள்ளே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை முக்கால்வாசி கொட்டிடுவோம். கொட்டிட்டு திருப்பி அந்த உருவி வச்ச முருங்கைக்கீரையும் அதில் சேர்த்துட்டு கடைசியில் இந்த மிச்சம் இருக்கிற நாட்டு சர்க்கரையும் அது மேலே நம்ம தூவி வச்சிடணும். தூவி வச்சுட்டு இதை நல்லா குலுக்கி விட்ருங்க. குலுக்கி விட்டோன்னா இதை வந்து ரொம்ப டைட் கண்டெய்னரில் வச்சு மூடணும். கொசுவோ பூச்சியோ எதுவுமே போகாத அளவுக்கு நல்லா சேஃப்டி பண்ணணும். நான் இதோட மூடி வந்து ரொம்ப டைட், எதுவுமே உள்ளே போகாது. அதனால் இதை மூடி வச்சுருக்கேன். இது தோட்டத்தில் உள்ள ஒரு செல்ஃபில் தான் நான் இதை பத்திரப்படுத்தி வைக்கேன். கேப்பே இருக்கக்கூடாது மூடியில். இப்போ இது உள்ளே வச்சா தான் மீன் பூனை கீனை ஏதாவது வந்து உருட்டாது. அதனால் உள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் குலுக்கி விட்டோன்னா ஒரு 45 நாளில் நமக்கு மீன் அமிலம் கிடச்சிரும். Thanks for வாட்சிங்.